வணக்கம் நண்பா. நம்ம கையில் இப்போ என்ன இருக்குன்னா, AGARO Regal அப்படின்னு சொல்கிற ஒரு vacuum cleaner இருக்குது. ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிட்டு என்னென்ன இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே நான் பெர்ஃபார்ம் பண்ணி காட்டுறேன். எதுக்குன்னா வீடுகளில் நமக்கு ஒரு தூசி இருக்குது, குப்பை இருக்கும், ரொம்ப சிரமப்படுற இடங்கள்ல, எடுக்க முடியாத இடங்கள்ல நம்ம இந்த வேக்யூம் வச்சு இழுக்கலாம். வீடுகளில் உள்ள பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிறலாம். அப்படி இல்லையா ஒரு காரு, ஸோ இந்த மாதிரி இடைஞ்சலான இடங்கள்ல நம்மளால் எடுக்க முடியாத இடங்கள்ல இந்த vacuum cleaner யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி பார்ப்போம், என்னென்ன மெட்டீரியல் உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி நான் லைவாகவே யூஸ் பண்ணி காட்டுறேன், நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது லேட்டஸ்ட் 2024 ஆகஸ்ட்டு மேனுஃபேக்சர் பண்ணது. ஜஸ்ட் அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு ஒருத்தா என்ன அப்படின்னு சொல்கிறதையுமே பார்க்கலாம். ஜஸ்ட் இப்போ வந்து ஓப்பன் பண்ணிடுவோம். நான் வாங்கினது எதுலேன்னு பார்த்தீங்கன்னா அமேசானில் தான் வாங்கினேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்லேயும் இருக்குது, அமேசான்லேயும் இருக்குது. ரெண்டுமே சேம் தான். உங்களுக்கு எது ஃப்ளெக்சிபிளாக இருக்குது, எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதில் நீங்கள் வாங்கிக்கிறீங்க. ஏன்னா அமேசானில் கொஞ்சம் ரிட்டர்ன் பாலிசி வந்து ஃப்ளிப்கார்ட்டை விட கொஞ்சம் நல்லாயிருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நம்ம சரியில்லைன்னு சொன்னால் உடனே எதுவும் கேட்க மாட்டாங்க. பட் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். அந்த ஒரு ரீசனுக்காகவே நம்ம ஃப்ளிப்கார்ட்டை வந்து தவிர்த்துறது. இப்போ எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பைப் இருக்குது, ஓகேங்களா. ஸோ இது வந்து எப்படின்னா வேக்யூமில் நம்ம இன்சர்ட் பண்ணிட்டு ஒன்றை வந்து அந்த குப்பை எதுலையாவது வச்சோம்னா இழுத்துரும் தூசி கீசி. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இதுதான் ஃபஸ்ட்டு vacuum cleaner. இதுக்கு முன்னாடி நான் யூஸ் பண்ணது கிடையாது. தேவைப்பட்டுச்சு, அதோட வாங்கியிருக்கோம், ஓகேங்களா. அடுத்து ஒரு ப்ரெஸ் மாதிரி ஒன்று இருக்குது, அதை உங்களுக்கு வந்து காட்டிடுறேன். ஸோ இது எல்லாமே மாட்டி யூஸ் பண்ணால் தான் இந்த பர்பஸ்க்கு அப்படின்னு சொல்கிறதுங்க நமக்கு தெரியும், தெரியுதுங்களா. ஸோ தூசி இழுக்கிறதுக்கு ஜஸ்ட்டு இப்போ நம்ம பண்ணோம்னாவே இதுக்குள்ளே வந்து தூசி இழுத்து உள்ளே வந்துக்கிறோம். அடுத்து என்ன இருக்குன்னு பார்ப்போம். அடுத்துமே ஒரு நாசில் இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா. ஸோ இந்த ஒரு நாசில் ஒன்று இருக்குது. அடுத்து இன்னொரு நாசில் இருக்குது. மொத்தம் 2 நாசில் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு பைப் மாதிரி ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு கிளீனர் நாசில் மாதிரி ஒன்று இருக்குது, ஓகேங்களா. ஸோ அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் இல்லை. டேரெக்டாக நமக்கு வந்து வேக்யூம்க்கு போயிட வேண்டியதான். வேக்யூம் தெரியுதுங்களா? ஸோ இதுதான் வந்து வேக்யூமு. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே ஆன் பண்ணி பார்த்துக்கிறலாம். வயருமே நல்ல ஒரு கூட தான் கொடுத்துருக்காங்க. ஸோ 5 மீட்ரு வயர் கொடுத்துருக்காங்க. அதனால நமக்கு கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் கொஞ்சம் தூரமாக இருக்குனாலும் அங்கேருந்து நம்ம எடுத்துக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும், தெரியுதுங்களா? ஸோ ஃப்ளெக்சிபிளான வயர் இருக்குது, பரவாயில்லாமல் இருக்குது. 5 மீட்ரு இருக்குது. ஸோ 5 மீட்டருன்னு சொல்லும்போது எனஃபாக இருக்கும். அதுக்கு மேலே நம்ம தேவைன்னா எக்ஸ்டென்ஷன் தான் போட்டுக்கிறோம், தெரியுதுங்களா. ஸோ ஜஸ்ட் இப்போ ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே பார்த்துடலாம்.
இப்போ இது கூட வந்து 4 மெட்டீரியல் இருந்திருக்கு. 1, 2, 3 இந்த ஒரு ஹோஸ், ஓகேங்களா. ஸோ இப்போ வந்து நம்ம எது எதுக்கு பயன்படுது அப்படின்னு சொல்கிறத தனித்தனியாகவே உங்களுக்கு வந்து மாட்டி நான் வந்து காட்டுறேன்.
இப்போது நம்ம இதை வந்து எப்படி இன்சர்ட் பண்ணுறது, அது எதுக்காக 4 மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறத வந்து நான் வந்து காட்டுறேன். இதான் ஃபஸ்ட்டு ஒரு மெட்டீரியல். இந்த மெட்டீரியல் தான் ஒரு எக்ஸ்டெண்டர் மாதிரி. இதை நம்ம இன்சர்ட் பண்ணால் தான் மற்ற எல்லாத்தையுமே நம்ம வந்து மாட்ட முடியும். இப்போ வந்து இதை மாட்டிட்டோமா, மாட்டின பின்னாடி தான் இது வந்து இந்த பெருசுலேருந்து சின்னதாக கன்வெர்ட் ஆகிடுது. இப்போ வந்து அடுத்து நான் வந்து ஒவ்வொன்றா உங்களுக்கு வந்து மாட்டி காட்டுறேன் பாருங்களேன். அடுத்து இருக்கிறது வந்து இந்த ஒன்று. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருந்து எக்ஸ்ட்ரா நமக்கு கொஞ்சம் லென்த்து தேவை அப்படின்னு சொல்கிற இடங்களுக்கு இதை யூஸ் பண்ணி கூட கொஞ்சம் ஏதாவது ஒரு சிரமமான இடங்களில் தூசி இருக்குன்னா அதை எடுக்கிறதுக்காக இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை எடுத்துகிட்டு அடுத்து இன்னொரு மெட்டீரியல் உங்களுக்கு வந்து போட்டு காட்டுறேன் பாருங்கள். அடுத்து இன்னொரு அக்சசரிஸ் எதுக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து ஒரு ப்ரெஸ் டைப்பு. நம்ம ஜஸ்ட் வந்து கீழே ஏதாவது க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே வேக்யூம் போட்டோம்னா அந்த தூசியோடு சேர்த்து அது வந்து உள்ளே வந்துடும். தெரியுதுங்களா? ஸோ இது வந்து ஃப்ரெஷ் டைப்பில் நமக்கு அந்த இடத்தையே நம்ம கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே அப்படியே அந்த தூசி எல்லாத்தையுமே உள்ளே இழுத்துரும். அதுக்காக தான் இதை யூஸ் பண்ணுறோம். அடுத்து இன்னொன்று ஹோஸ் இருக்குது, அதையுமே உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன். இது வந்து ஹோஸ் ஓகேங்களா. இந்த ஹோஸ் எதுக்குன்னா, நமக்கு எங்கெல்லாம் நம்ம தேவையோ அங்கே வந்து நம்ம கையை வச்சு டேரெக்டாகவே எங்கெங்கே நமக்கு தூசி இருக்கோ அங்கே கொண்டு போனோம்னா தேவையான மெட்டீரியலை வந்து இழுத்துக்கிறோம். இந்த இடத்துலையே 2 இருக்குது பாருங்களேன். ஒன்று வந்து இங்கே பெருசாக இருக்குது, இங்கே மாட்டுறது வந்து சின்னதாக இருக்கும். இதில் மாட்டுறது சின்னதாகவும் இதில் மாட்டுறது பெருசாகவும் இருக்குது. ஸோ இங்கேயும் நம்ம டேரெக்டாக அந்த ப்ரெஸ்ஸை வந்து போட்டுக்கலாம். இப்போ அந்த ப்ரெஸ்ஸை எடுத்து நான் இங்கே இன்சர்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. ஸோ ப்ரெஸ்ஸை வந்து நம்ம டேரெக்டாகவும் அங்கே மாட்டிக்கிறலாம், இங்கே தேவையினாலும் நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கிறலாம். தெரியுங்களா? ஸோ இந்த மாதிரி தான் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க கொடுத்த எல்லா ஒரு 4 அக்சசரிஸுமே யூஸ்ஃபுல்லானது தான். இது எப்படி நமக்கு தூசி எடுக்குது அப்படின்னு சொல்கிறத நம்ம இப்போ ஆன் பண்ணி செக் பண்ணி பார்ப்போம். இப்போ ஜஸ்ட் லைவாகவே நம்ம தூசி எடுக்குதா, அந்த மண்ணையெல்லாம் ரிமூவ் பண்ணுதா, இழுக்குதா அப்படின்னு சொல்கிறத பார்ப்போம். ஜஸ்ட் ஒரு எக்ஸ்டென்ஷன் உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ. எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறது தெரியுதுங்களா? ஸோ நம்ம இங்கே வச்சுருக்கோம். 5 மீட்ரு வயர் கொடுத்துருக்காங்க. பரவாயில்லாமல் இவ்வளோ தூரம் நமக்கு வயரிங் வந்து இருக்குது. நம்ம ஜஸ்ட் லைவாகவே நான் வந்து மண்ணெல்லாம் எதுவும் போடலை, ஆல்ரெடி மண்ணெல்லாம் இருக்குது. அதை எடுக்குதா அப்படின்னு பார்ப்போம். இந்த சோபா போட்டதுல இருந்தே இந்த மண்ணெல்லாம் நீண்ட காலமாக இருக்குது. நம்ம இதை எடுக்கிறதே இல்லை. இதை வந்து இப்போது ஜஸ்ட் இந்த வேக்யூம் வச்சு க்ளீன் பண்ணி பார்ப்போம்.
தெரியுதுங்களா? இதில் இருக்கிற மண் எல்லாமே ஜஸ்ட்டு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் எவ்வளவுக்கு எடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் நம்ம டிஃபால்ட்டாக என்ன இருக்குமோ அதை தான் வச்சுருக்கோம், வேறு எதையுமே மாட்டலை. டிஃபால்ட்டாக இருக்கிற அந்த நாஃப் யூஸ் பண்ணி, அந்த எக்ஸ்டெண்டர் நாஃப் யூஸ் பண்ணி இப்போ எடுக்க போகிறோம்.
அது மாதிரி இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எடுக்கும்போது ஒரு 15 நிமிஷம் கண்டினியூவாக யூஸ் பண்ணுறோம்னா அதுக்கப்புறம் ஆஃப் பண்ண சொல்லியிருக்காங்க. தெரியுங்களா? அந்த மண்ணெல்லாம் உள்ளே வந்துருச்சு பாருங்க, வந்துக்கிட்டே இருக்கு பாருங்க.
நல்லா தான் இருக்குது. ப்ராப்பராக நம்ம யூஸ் பண்ணோம்னா நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? நம்ம ஃபஸ்ட் டைம் தான் இப்போ யூஸ் பண்ணுறோம். இப்போ ஆன் பண்ணுறது தான் ஃபஸ்ட் டைமு. கொஞ்சம் ப்ராப்பராக டைட்டாக பிடிச்சி எடுத்தோம்னா நல்லா எடுக்கும் போல தெரியுதுங்களா? பட் சவுண்டு வந்து நல்லா சவுண்டு வருதுங்க, நீங்களே கேளுங்க. ஹீட்டிங்குமே நல்ல ஒரு ஹீட்டிங் காற்று வருது. இப்போ பாருங்க, இந்த ஹோலில் இருக்கிற மண்ணை இது எடுக்குதான்னு பார்ப்போம். ஸ்ட்ரைட்டாக வச்சு பார்க்கலாம். தெரியுதுங்களா? எடுக்குது, அதெல்லாம் எடுக்க தான் செய்யுது. எவ்வளோ மண் எடுத்துருக்குதுன்னு பாருங்க. இதுவரை இவ்வளோ மண் வந்து இதுவரையே ரிமூவ் பண்ணியிருக்கு.
இப்போ வந்து நம்ம ஜஸ்ட் அதில் உள்ள ஹோஸ் டைப்பை யூஸ் பண்ணி எடுத்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த ஹோஸ் டைப் வந்து எவ்வளோ இங்கே பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு சொல்கிறது தெரியலை. செக் பண்ணி பார்க்கலாம் ஆன் பண்ணிவிட்டு. தெரியுதுங்களா தூசி உங்களுக்கு? ரொம்ப மைன்யூட்டாக இருக்கிறது தான் நம்ம எடுக்கிறோம். இந்த மைன்யூட்டாக இருக்கிறதும் உள்ளே போகுதான்னு பார்ப்போம்.
தெரியுதா? அந்த இழுக்கிறது வந்து அவ்வளோவா இழுக்கலை. நம்ம டேரெக்டாக அந்த மண்ணெல்லாம் எடுக்கும்போது இருந்தது, இந்த ஹோஸில் வந்து எடுக்கலை. இந்த ஹோஸ் வந்து நமக்கு பெரிய பெரிய தூசி இருந்துச்சுன்னா அதையில் ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. தெரியுதுங்களா? அதோட ஏர் ஃப்ளோ வந்து அவ்வளோவா பத்தலை, எடுக்க முடியலை. அதனால
இப்போ நம்ம ஜஸ்ட்டு ப்ரெஸ் டைப் வச்சுருக்கோம். ஓகேங்களா? இதை வச்சு எடுத்து பார்க்கலாம்.
தெரியுதுங்களா? மண் இருக்கிற இடம் ரிட்டர்னில் வரும்போது அது இல்லாமல் இருக்கு பாருங்க.
பாருங்க, தெரியுதுங்களா? ஸோ மண் இருக்குது. இப்போ பாருங்க, இந்த இடத்துல மண் இருக்குது. இதை நம்ம பண்ணி காட்டுறேன்.
ஸோ இது நல்லாவே ரிமூவ் பண்ணுது மண் இந்த இடங்கள்ல. உங்களுக்கு மண் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வர்றது, இருந்த தூசி எல்லாம்
இங்கே வந்து ஸ்டோர் ஆகிட்டு இருக்கு மண் எல்லாம்.
இப்போ நம்ம நார்மலான கனெக்டர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். தெரியுதுங்களா எவ்வளோ மண் இருக்குன்னு? ஸோ இதுகளெல்லாம் கையில் எடுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும்.
ஸோ ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
தெரியுதா எவ்வளோ ப்ராப்பராக வருது அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ மண் ஃபில்டர் ஆகிருக்கு இதுவரையும்.